இந்த நாளிலும் கூட நம்ம வாசித்த வேத பகுதி நியாயாதிபதிகள் பதினொன்றாம் பன்னிரெண்டாம் அதிகாரம் மற்றும் தீத்து இரண்டாம் அதிகாரம். இந்த மூன்று அதிகாரங்களுமே நம்ம வாசித்தோம். இதுல இந்த நியாயாதிபதிகளை பார்க்கும்போது அதுல நமக்கு நல்லா தெரிந்த ஒரு காரியம்தான். அதுல வந்து யெப்தாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த யெப்தா வந்து ஒதுக்கப்பட்ட ஒரு மனிதனாக இருந்தார். அவங்க அதாவது கீலேயாத்தினுடைய ஆஹ் மனைவிக்கு அவர் பிறக்கவில்லை, துணைவிக்கு வந்து பிறந்தார் இல்ல. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மனிதன் தான் இந்த யெப்தா. அப்போ இவர் என்ன பண்றாருன்னா, அவங்க கூட பிறந்த தகப்பன் வீட்டுல உள்ளவங்களே, அந்த சகோதரர்களே என்ன சொல்றாங்கன்னா, நீ உனக்கும் எங்க அப்பாவுக்கும் எந்த ஒரு இதுவும் கிடையாது, நீ உனக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு ஐக்கியமும் கிடையாது, வீட்டை விட்டு நீ ஓடிப்போ அப்படின்னு சொல்லிட்டு அவரை துரத்துகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். ஒதுக்கப்படுகிற ஒரு சூழ்நிலை, குடும்பத்தாரால ஒதுக்கப்படுகிற சூழ்நிலை. பொதுவாவே எந்த சூழ்நிலை வேணா தாங்கிடலாம், ஆனா அந்த குடும்பத்தாரால ஒதுக்கப்படுறது ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம். அது நம்ம திருமணமான பிறகு கணவனோ பிள்ளைகளோ ஒதுக்கும்னாலும் ஒதுக்கினாலும் சரி, இல்லை நம்முடைய பெற்றோர்களோ உடன் பிறந்தவர்களோ ஒதுக்கினாலும் சரி, அந்த வலி வந்து ரொம்ப அதிகமா இருக்கும் இல்ல. அந்த இரத்த உறவுகளுடைய ஒதுக்குதல் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதே மாதிரி ஒரு சூழ்நிலையை தான் யெப்தா இங்கே சந்திக்கிறத பார்க்கிறோம். அவரை எல்லாரும் ஒதுக்குகிறார்கள். நீ அந்நிய ஸ்திரீயின் மகன் என்று சொல்லி அவனை துரத்தினார்கள். துரத்தினவுடனே அவர் என்ன பண்றாரு, வேற வழியே கிடையாது. அப்பொழுது யெப்தா தன் சோதரரை விட்டு சகோதரரை விட்டு ஓடி போய் தோப்பேத் தேசத்துல போய் குடியிருக்கிறாரு. வீணரான சில மனிதர்களை கூட்டிக் கொண்டு அவனோடு கூட அவர்களோடு கூட யுத்தத்திற்கு போவார்கள். இவங்க எல்லாரும் வந்து ஒரு யுத்தத்துக்கு போவாங்க. யெப்தா வந்து வீணரான மனிதரை தான் சேர்த்து கொண்டார்னு வேதம் சொல்லுகிறது. தாவீது கூட பாத்தீங்கன்னா அவரும் கூட கடன்பட்டவர்களும் ஒடுக்கப்பட்டவர்களும் முறுமுறுக்கிறவர்களும் ஆகிய நானூறு பேரை சேர்த்து கொண்டார் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்கிறோம். ஆனா அவங்க கூட்டிக் கொண்ட ஆட்கள் ஒருவேளை சரியில்லாம இருக்கலாம். ஆனா அந்த யெப்தாவாகிலும் சரி தாவீதாகிலும் சரி, அவர்கள் தேவனோடு நல்ல ஒரு ஐக்கியத்திலே இருந்ததை நம்மளால பார்க்க முடியுது. அவர்களிடத்துல இருந்து நாம கற்றுக்கொள்ள வேண்டிய சில காரியங்களை நாம இன்னைக்கு பார்க்கலாம். இந்த யெப்தா வந்து இந்த வீணரான மனிதர்களோடு சேர்ந்து கொண்டு அவர் வந்து தன்னுடைய தேசத்திற்காக தன்னுடைய ஊருக்காக ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா ஒரு கேங்ஸ்டர் மாதிரி இவர் போய் யுத்தம் செய்வார், யுத்தம் செய்து ஜெயிப்பார். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது. அப்போ வந்து இவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, கீலேயாத்தின் மூப்பர்கள் வந்து கேட்குறாங்க, இப்போ வந்து அம்மோனியர்கள் வந்து படையெடுக்க போறேன்றாங்க. அம்மோனியன்னும் போது அவங்க எல்லாம் ஒரு தனி படை வச்சிருப்பாங்க. எல்லா படை, குதிரை படை, அந்த படை, இந்த படை, தரைப்படை, எல்லா படையும் இருக்கும். ராஜா ஒருத்தர் இருப்பாரு. அவங்க அவங்க எல்லாரும் பர்ஃபெக்டா அப்படியே போவாங்க. ஆனா இவர்களுக்கு ராஜாலாம் எதுவுமே இல்லை. ஏன்னா நியாயாதிபதிகளின் காலம், ஜட்ஜஸ். நீ செய்யறது சரி, தப்பு, தப்பு செஞ்ச உனக்கு இந்த தண்டனை, சரி செஞ்சியா சரி போ, இப்படி பிரித்து தான் விட்டாங்களே தவிர இன்னும் ராஜா வந்து முதல் ராஜாவே உருவாகலை. சவுல் ராஜா உருவாவதற்கு முன்னாடி உள்ள ஸ்டேஜ். அப்ப இவங்களுக்கு யார் முன்னாடி போறது, யுத்தத்துக்கு யார் போறது? நல்ல விஷயத்துக்கு முன்னாடி போகலாம், யுத்தத்துக்கு யார் ஃபர்ஸ்ட் போவா? அவங்களுக்கு தான் அடி உழுகும். அப்ப அப்போ அதனால இவங்க எல்லாம் பயந்துகிட்டு எப்படி போறதுன்னு சொல்லிட்டு யெப்தாவை கூப்பிடுறாங்க. அப்ப யெப்தா சொல்றாரு, இல்ல இவ்வளவு நாள் எனக்கும் என் குடும்பத்துக்கும் பிரச்சனை நடந்த போது கூப்பிட்டேன், அப்பெல்லாம் நீங்க வரல, இப்போ வர்றீங்களே, அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் சொல்றாங்க, இல்லப்பா நீ தான் எங்களுக்கு முன்னாடி நின்று இந்த யுத்தத்தை நடத்தணும்னு சொல்லும்போது அவர் அதை ஏற்றுக்கொள்கிறார். என்னை நீங்க தலைவனாய் வைத்து ஏற்றுக்கொள்வீங்களா, நான் சொல்ற காரியங்களை செய்வீங்களா அப்படிங்கிறார். ஏன்னா ஒரு விஷயத்தை நமக்கு கொடுக்கும்போது அதுல நம்ம முன்னின்று செய்ய வேண்டியது நமக்குரிய கடமையா இருக்கிறது. அப்போ முன்னின்று அவர் வந்து அங்க செய்கிற காரியத்தை வந்து நம்ம பார்க்கிறோம். அப்போ அதுல யெப்தா என்ன பண்றாரு பாருங்களேன், அவரு வந்து ஆண்டவர் இடத்துல ஒரு பொருத்தனை பண்ணுகிற காரியத்தை வந்து நம்ம அதுல பார்க்கிறோம். அதற்கு முன்பாகவே இந்த யெப்தா வந்து பரஸ்திரியின் குமாரன் சொல்லிட்டு சொல்லப்பட்டு இருக்கிறது. அஹ் வீணரான மனிதர்களோடு வாழ்ந்தாரு, கூடிக்கொண்டு யுத்தங்கள்லாம் பண்ணாருன்னு சொல்லப்பட்டிருக்குது. ஆனா அவருக்கு அந்த இஸ்ரேல் பத்தின கிளியர் நாலேஜ் இருக்கு. ஏன்னா அந்த அம்மோன் ராஜா வந்து சொல்றான், இது வந்து எங்களுடைய ஊரு, அஹ் அந்த எர்னோன் அர்னோனா அர்னோன் முதல் அஹ் இந்த யோர்தான் நதி வரைக்கும் உள்ள இடம், இதெல்லாம் எங்களுடைய ஊரு, நீ எப்படி அதை இது பண்ணலாம், நாங்க இதை வாங்குறோம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு யுத்தத்துக்கு வர்றாங்க. அப்ப இவர் கரெக்டா சொல்றாரு, இந்த இடம் இடம் எப்போ வாங்கப்பட்டது, எப்படி வாங்கப்பட்டது, இந்த இடம் வந்து நாங்க யுத்தத்துல ஜெயிச்சதுல இருந்து முந்நூறு வருஷம் ஆச்சு, இத்தனை வருஷம் நீ அமைதியா இருந்துட்டு இப்போ நீ எப்படி வரலாம், நீ உன் தேவனாகிய காமேசும் ஒரு ஒரு சாமியை வச்சுக்கிட்டு நீ போற, அப்போ வந்து உனக்கு எந்தெந்த இடம்லாம் ஜெயிக்கிறியோ அதெல்லாம் நீ வச்சுக்கிற, நான் என் தேவனாகிய கர்த்தரை முன்னாடி வச்சு நாங்க யுத்தம் பண்றோம், அப்போ அவர் எங்களுக்கு கொடுக்கிற இடத்த நாங்க கட்டிக்கொள்வோம், நீ எப்படி வந்து கேட்க முடியும்னு சொல்லிட்டு அவர் பேசுறாரு. எவ்வளவு கரெக்டா ரைட் ராயலா பெர்ஃபெக்டா கரெக்டா அந்த நாலேஜோட அவர் வந்து செயல்படுகிற காரியத்தை பார்க்கிறோம். அப்ப இப்படிப்பட்ட மனிதன் தான், நல்ல மனிதன் தான் இந்த மனிதன். உம் வந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்காக யுத்தத்துக்கு நான் செத்தாலும் பரவாயில்லன்னு ஜீவனை கையில பிடிச்சுக்கிட்டு முன்னாடி நிக்கிறாரு. அப்பொழுது கர்த்தருடைய ஆவி யெப்தாவின் மேல் இறங்கினார். கர்த்தருடைய ஆவியானவர் யெப்தாவின் மேல் இறங்குகிற காரியத்தை பார்க்கிறோம். அப்பொழுதுதான் அவர் ஒரு பொருத்தனை பண்றாரு. நான் ஜெயிச்சுட்டு வீட்டுக்கு போனேன்னா முதல்ல வருகிற காரியத்தை வந்து நான் உமக்கு பலியாக கொடுப்பேன், சர்வாங்க தகன பலியாக கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்ற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். இப்போ இதுல வந்து அஹ் அதுக்கடுத்து பார்த்தோம்னா அதே மாதிரி அவர் ஜெயிக்கிறார் யுத்தத்துல. கர்த்தர் அவரோடு கூட வந்து ஜெயத்தை கொடுக்கிறார். அவங்க மக வர்றாங்க, ஒரே பொண்ணு, அஹ் வேற பிள்ளைகளும் இல்லை. அந்த பெண் வந்து நடனத்தோடு அப்பாவை இது அஹ் அப்பாவை பாராட்டணும்னு சொல்லிட்டு வர்றாங்க. அந்த நேரத்துல யெப்தாவோட மனம் உடைகிற காரியத்தை நம்ம பார்க்கிறோம். ஆனாலும் கூட அந்த பெண் சொல்றாங்க பாருங்களேன், அஹ் என்ன சொல்றான்னா, இல்லப்பா நீங்க வந்து நீங்க சொன்ன பொருத்தனையின்படி நீங்க செய்யுங்கப்பா, ஆனாலும் எனக்கு ரெண்டு மாசம் மட்டும் டைம் கொடுங்க, நான் வந்து I am a virgin, நான் எனக்கு இன்னும் திருமணம் ஆகலை, நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் கொஞ்சம் அந்த மலைகள்ல இருந்து அதுங்க அவங்களுக்கு அது ஒரு பழக்கமா இருக்கும் போல இருக்கு, அங்க இருந்து நாங்க கொஞ்சம் ஆஹ் மகிழ்ச்சியோடு நாங்க வாழ்ந்துட்டு நாங்க ரெண்டு மாதம் கழித்து நான் வர்றேன், அப்ப நீங்க என்ன பொருத்தனை கடவுளுக்கு பண்ணீங்களோ அதை செய்யுங்கன்னு சொல்லி. யோசித்து பாருங்களேன், நம்ம பிள்ளைங்க அப்படி செய்வாங்களா? இல்லை நம்ம அப்படி செய்வோமா?
எ- இதுல யெப்தா யெப்தா வந்து யாராலும் நல்லவன் சொல்லிட்டு பேர் எடுக்கலாம் இல்ல. வீணரானவன், நீ வேண்டாம், நீ உனக்கும் என் தகப்பன் வீட்டுக்கும் எந்த டச்சும் இருக்கக்கூடாதுன்னு துரத்தப்பட்ட ஒரு மனிதன். அவர் கூட இருந்தவர்கள்லாம் வீணரானவர்கள்னு போட்டிருக்கு. ஆனா அவர் எல்லாவற்றையும் அறிந்து வைத்திருந்தார். நல்ல ஒரு தெளிந்த புத்தியுள்ளவரா இருந்தார். தன்னுடைய பிள்ளையை கூட அழகா வளர்த்திருந்தார். இவர் சொல்றாரு, எம்மா நான் இப்படி பொருத்தனை பண்ணியிருந்தேன், நீ வந்துட்டியேன்னு. இல்லப்பா டேடி, இல்ல டேடி, ஓகே டேடி, என்ன பண்ணுங்க நீங்க அதை நீங்க சொன்னபடியே பொருத்தனை செய்யுங்கன்னு சொல்லிட்டு ஆஹ் அந்த கர்த்தருக்கும் தன்னுடைய தகப்பனுக்கும் பயந்து நடக்கிற ஒரு நல்ல பெண்ணாக ஆஹ் யெப்தாவோட மகள் இருந்ததை நம்ம பார்க்கிறோம். அப்போ அதுக்கடுத்து அந்த பொருத்தனையும் அவர் நிறைவேற்றினார் அப்படின்றதையும் நம்ம இதுல பார்க்க முடியுது. அப்படியாக தேவ ஆவியினால் நிரப்பப்பட்ட ஒரு மனிதனாக யெப்தா அந்த காலத்துல வந்து செயல்பட்டு நம்ம பார்க்கிறோம். ஸோ நாமும் கூட, நம்மையும் கூட பலர் வந்து சொல்லலாம், நீ வந்து என்ன சும்மா போட்டு ப்ரேயர் பண்ற, ஆண்டவர் ஆண்டவர்னு இருக்கீங்களேப்பா, இதுலலாம் ஒண்ணும் இல்லப்பா அப்படி இப்படின்னு சொல்லலாம். இப்பெல்லாம் யாருமே நல்லவங்க கிடையாது, எல்லாம் மோசமானவங்களா இருக்கிறாங்க அப்படி எவ்வளவோ காரியங்களை சொல்லி நம்மளை வந்து டீக்ரேட் பண்ற மாதிரி சொல்லலாம். ஆனா எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. கர்த்தருடைய ஆவியானவர் நம்ம மேல தங்குகிறாரா, அதற்கேற்ப நம்ம கர்த்தரை நேசித்து வாழ்கிறோமா அப்படின்றதுல மட்டும் நம்ம கவனமுடையவர்களாக நம்ம இருக்க வேண்டும். யெப்தா பார்த்தோம்னா எல்லாத்துக்குமே ஒரு நல்ல குட் மாடலா இருந்தார். விரட்டினாங்க சகோதரர்கள், ஓடிட்டாரு. அடுத்து எல்லா காரியங்களையும் நேர்த்தியாய் செய்தார். இதுல கூட நம்ம அஹ் இதுல பார்க்கும்போது தீத்து இரண்டாம் அதிகாரத்துல பார்க்கும்போது கூட பவுலையா அதான் சொல்றாரு, நீயே ஆஹ் ஆஹ் சிக்ஸ்த் வர்ஸ்ல போட்டிருக்கு, நீ புத்தி சொல்லு, ஏழாம் வசனம், நீயே எல்லாவற்றிலும் உன்னை நற்கிரியைகளுக்கு மாதிரியாக காண்பித்து. அப்ப நீயே உன்னை வந்து குட் மாடலா நீ காட்டு, லிவ், நீ அதுக்கேத்த மாதிரி நீ வாழ்ந்து காட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுகிறத பார்க்கிறோம். இன்னைக்கு வந்து நம்ம ஆயிரம் அட்வைஸ் கொடுத்துடலாம், நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம், எல்லாரும் எந்த ஏஜ் குரூப் இருந்தாலும் கட கட கடகடன்னு சொல்லுவோம், அட்வைஸ் கொடுப்போம். ஆனா அதன்படி நம்ம செய்கிறோமா, நம்ம வாழ்ந்து காட்டுகிறோமா அப்படின்றது ஒரு பெரிய கொஷின் மார்க். இன்றிலிருந்து நாம என்ன பண்ணணும், அந்த மற்றவர்களுக்கு ஒரு நல்ல மாதிரியாக முன்மாதிரியான வாழ்க்கை நான் வாழ்வேன்னு சொல்லிட்டு அப்படியாக நம்ம வாழ வேண்டும். ஹல்லேலூயா. அதாவது நம்ம பிள்ளைங்க முன்னாடி பிள்ளைங்க வந்து நம்ம முழங்கால் படிட்டு ஜெபிக்கிறத பார்க்கணும். நம்ம பிள்ளைங்க, நம்ம குடும்பத்தார் நாம பைபிள் படிக்கிறத பார்க்கணும். இது வந்து ஷோ ஆஃப் பண்றதுக்காக இல்ல, அவர்கள் அதை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு வா-, வாய்ப்பாக இருக்கும். அவர்களும் எப்பொழுது எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் ஜெபிப்பதற்கும் தேவனை தேடுவதற்கும் வாய்ப்பாக இருக்கும். மற்றபடி தனியா போய் அ-, அரை கதவை பூட்டி நம்ம ஜெபிக்கணும், அரை கதவை பூட்டி நம்ம பைபிள் படிக்கிறது நல்லது. ஆனாலும், அ, அப்பப்போவாவது நம்ம பிள்ளைங்க அதை பார்க்கணும். ஆண்டவருடைய காரியங்களை நம்ம சொல்லும் போது அப்பதான் அவங்க, ஆமா, ஆ, அம்மா இப்படி இருந்தாங்க, அப்பா இப்படி இருந்தாங்க, இல்லை என் மனைவி இப்படி இருக்கிறா, என் கணவன் இப்படி இருக்கிறா, ஓகே, அப்ப ஆண்டவருக்குள்ள இருக்கும்போது அவங்க சொல்லுகிற காரியங்கள்லையும் ஒரு காரியம் கரெக்டா இருக்கும் அப்படின்றத அவர்கள் புரிந்து கொள்வார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதுல நம்ம பார்த்தோம்னா நான் சொல்லணும்னு வந்த விஷயமே வேற. ஹல்லேலூயா.
இன்னொரு ஒரு விஷயம் இந்த நான் சொல்லிட்டு சொன்னேன், ஒன்று ஒரு ஃபைவ் மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறேன். ஆஹ் இந்த தீத்து இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல பாத்தீங்கன்னா, தங்கள் எஜமான்களுக்கு கீழ்ப்படிந்திருந்து எதிர்த்து பேசாமல் எல்லாவற்றிலும் பிரியமுண்டாக நடந்து கொள்ளவும் திருடாமல் இருக்கணும், நல் உண்மையை காட்டணும்னு சொல்லிட்டு ஒரு வேலைக்காரனுக்கு சொல்லப்படுகிறது. ஒரு வேலைக்காரன்னா எப்படி இருக்கும்னா, எஜமானுக்கு கீழ்ப்படிஞ்சிருக்கணும். ஃபர்ஸ்ட் சொன்னதை சொன்னபடி செய்யணும் ஃபர்ஸ்ட். கரெக்டு தானா? கரெக்டு தானா? நம்ம வீட்டில் கூட பாத்திரம் விளக்குறதுக்கோ இல்லை ஏதோ சின்ன சின்ன வேலைகள் செய்யறதுக்கோ எதுக்கோ வேலைக்கு வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம சொல்ற காரியங்களை அவங்க கீழ்ப்படியணும்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்ப்போம். ரெண்டாவது வந்து எதிர்த்து பேசக்கூடாது. நம்ம ஒன்று சொன்னோம்னா சரின்னு கேட்கணும், இல்லைன்னா அவங்க கருத்தை சொல்லலாம், ஆர்கியூ பண்ணி எதிர்த்து பேசக்கூடாது. அடுத்து எல்லாவற்றிலும் பிரியம் உண்டாக எஜமானுக்கு நடந்து கொள்ள வேண்டும். நாமும் கூட எங்கேயாவது ஒர்க் பண்ணோம்னா அந்த எஜமான்களுக்கு கரெக்டாக நம்ம நடப்போம், கீழ்ப்படிவோம். அது எங்கே ஸ்கூலாக இருந்தாலும் சரி, ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் சரி, ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, நம்மளும் இதே மாதிரி தான் இருப்போம்ல, இருந்து ஆகணும், கீழ்ப்படியணும், எதிர்த்து பேசக்கூடாது, அவர்களுக்கு பிரியம் உண்டாக நேர்த்தியாய் நடந்து கொள்ளணும், திருடக்கூடாது, சகல விதத்திலும் நன்மு நல் உண்மையை காண்பிக்க வேண்டும். இதெல்லாம் செய்யறதெல்லாம் வந்து வேலைக்காரரின் குணங்கள். சரியா? இப்போ இதுல இருந்து நான் இன்னொரு சப்ஜெக்ட் கொண்டு போறேன். ஒரு வேலைக்காரன்னா இப்படிதான் இருக்கணும். ஆனா ஆதியிலே ஆதியிலே லூசிஃபர் இந்த காரியங்கள் எல்லாவற்றையும் எதிர்த்து நின்றான். இதை எதையுமே அவன் செய்யல. அவன் ஒரு வேலைக்காரன் இல்ல, வேலையாள். லூசிஃபர் வந்து ஒரு வேலையாள். தேவதூதர்கள் எல்லாரும் வேலையாள். இன்னைக்கு வந்து நம்ம நினைக்கலாம், ச்சே ஏஞ்சல்ஸா என்ன அழகு, அவங்க பியூட்டிஃபுல்லா இருப்பாங்க, அவங்க பெரிய ஆளா அப்படியே பயங்கர ஸ்ட்ரென்த்தா இருப்பாங்க. ஒரு ஒரு தேவதூதனே ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேரை கொன்னாரு, அப்போ எவ்வளோ பெரிய பவர்ஃபுல்லா இருப்பாரு அந்த பர்சனாலிட்டி, அவர் அந்த பர்சன் இருப்பார் அப்படின்னு நினைப்போம். அடுத்து தேவனை எப்போனாலும் பார்க்கலாம். அஹ் இப்படிலாம் நிறைய விஷயங்கள். தேவதூதன்னா நமக்கு அப்படியே சிலு சிலு சிலுன்னு சந்தோஷமாயிரும். ஏஞ்சல்னா அப்படியே ஏங்கிடுவோம், இப்படி அதெல்லாம் வாழ்க்கை வேற லெவல் அப்படின்ற மாதிரி நம்ம நினைப்போம்ல ஏஞ்சல்ன்றது. ஆனா அந்த ஏஞ்சல்ஸ் எல்லாம் யாரு? கர்த்தருக்கு வேலைக்காரர்கள். ஆமென். இந்த ஏஞ்சல் தான் இந்த ஏஞ்சல் தான் தேவனை எதிர்த்து நின்றான். ஆண்டவர் போடான்னு தள்ளிட்டார். இல்ல, உங்க வீட்டுல ஒருத்தரை வேலைக்கு வச்சிருக்கீங்க, பாத்திரம் விளக்குறதுக்கோ எதுக்கோ, அவங்க நீங்க பேசுறதுக்கு எதிர்த்து எதிர்த்து நிக்கிறாங்க. நீ வெளியே போ, நான் நீ இருக்கிற சீட்ல நான் வந்து உட்காரணும்னு உங்க பொசிஷனை அவங்க எடுக்கணும்னு நினைக்கிறாங்கன்றது உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க என்ன பண்ணுவீங்க? கண்டினியூ பண்ணுமா, வா என்னுடைய சீட்ல என்னுடைய பிளேஸ்ல இரு அப்படின்னு கொடுப்போமா? ஃபர்ஸ்ட் நீ கிளம்பு வேலையை விட்டு விரட்டுவோமா? அதை தான் கர்த்தர் செய்தார். ஆனா அதே நேரத்துல உங்க பிள்ளை நீங்க செய்யற மாதிரி உங்க பீரோவை திறந்து ஏதோ ஜாமான் எடுக்குது, காசு எடுக்கணும்னு விரும்புதுன்னு வச்சுக்கோங்களேன், திருடணும்னே நினைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அது அப்படியே எடுத்தா கூட என்ன பண்ணுவீங்க? வீட்டை விட்டு கிளம்பு, இந்த பக்கம் வராதன்னு சொல்ல மாட்டீங்க. ரெண்டு அடி போட்டு என்ன பழக்கம் உனக்கு, ஒழுங்கா இருன்னு சொல்லி அதை சீர்படுத்தி நம்மோடு வைத்துக் கொள்வோம். அல்லேலூயா. உண்மைதானா?
அதை தான் கர்த்தர் நம்மிடம் செய்கிறார். ஆமென். தேவதூதர்கள் அவர்கள் வேலைக்காரர்கள். அவங்க தப்பு செஞ்சாங்க, தூக்கி எறிஞ்சாரு. ஆனால் நாமோ அவருடைய பிள்ளைகள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென், ஆமென். நம்ம அவருடைய பிள்ளைகள். இந்த ஒரு மைண்ட் செட்ல தான் நம்ம வாழ்வதற்கு அழைக்கப்படுகிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் நீங்க வந்தீங்கன்னா நம்முடைய அப்பா யாருன்றத நம்மளால பார்க்க முடியும். இந்த பார்வை தான் நமக்கு வேணும். உலக அப்பா அம்மாவெல்லாம் விட்டுருங்க, உலக அப்பா அம்மாவை விட்டுருங்க. அவங்கள கேர் எடுக்கணும், அவங்கள பாதுகாக்கணும், அவங்களுக்கு அன்பு செலுத்தணும். ஆனா நம்முடைய உண்மையான தகப்பன் யாரு பாருங்க. வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் ஆஹ் பதிமூன்றாம் வசனம். அந்த ஏழு குத்து விளக்குகளின் மத்தியிலே, இதெல்லாம் அப்படியே ரசிச்சு படிங்க, இந்த நாள் ஃபுல்லா இதை ருசிங்க, சூப்பரா இருக்கும். அந்த ஏழு குத்து விளக்குகளின் மத்தியிலே நிலையங்கி தரித்து மார்பருகே பொற்கச்சை கட்டியிருந்த மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவரையும் கண்டேன். அவருடைய சிரசும் மயிரும் வெண்பஞ்சை போலவும் உறைந்த மலையைப் போலவும் வெண்மையாயிருந்தது. அவருடைய கண்கள் அக்கினி ஜுவாலையைப் போல இருந்தது. அவருடைய பாதங்கள் உலைக்களத்தில் காய்ந்த பிரகாசமான வெண்கலம் போல இருந்தது. அவருடைய சத்தம் பெருவெள்ளத்து இரைச்சலை போல இருந்தது. பெருவெள்ளம் இரைச்சல் எப்படி இருக்கும் யோசித்து பாருங்க. அதுல நம்ம என்ன கத்துனாலும் நம்ம சத்தம் கேட்காது, அந்த வெள்ளத்தோட சத்தம் தான் கேட்கும், இரைச்சல் சத்தம் தான் கேட்கும். அப்படியாக நாம் தேவன் சொன்னார்னா சொன்னதுதான். அந்த சத்தத்தை மீறி எந்த மனிதனுடைய சத்தமோ எந்த அதிகாரியின் சத்தமோ வெளியில வராது. ஆமென், ஹல்லேலூயா, ஆமென். தமது வலது கரத்தில் ஏழு நட்சத்திரங்களை ஏந்தி கொண்டிருந்தார். அவருடைய வாயிலிருந்து இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் புறப்பட்டது. அதாவது அவர் பேசுகிற வார்த்தைகளை தான் அப்படி சொல்லப்பட்டது. அவருடைய முகம் வல்லமையாய் பிரகாசிக்கிற சூரியனை போல் இருந்தது. நான் அவரை கண்டபோது செத்தவனை போல் விழுந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஸோ அப்படி பியூட்டிஃபுல்லான வல்லமையுள்ள எவ்வளோ பெரிய ஒரு பர்சனாலிட்டி இல்லை. ஹல்லேலூயா. நம் தகப்பன் அவர் தான் நம்ம தகப்பன். நீங்கள் இப்போ ஃபிக்ஸ் பண்ணுங்க. உண்மையிலே நான் அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். என் அப்பான்னும் போது எனக்கு இப்போ எங்கள் எங்கள் என்னோட ஃபிசிக்கல் ஃபாதர் எட்வர்ட் ஞாபகத்துக்கு வரல, என்னோட ரியல் ஃபாதர் ஜீசஸ் கிரைஸ்ட் தான் எனக்கு ஞாபகத்தில் வராங்க. அவரை தான் நான் ரசிக்கிறேன், அவரை தான் நான் பார்க்குறேன், அவரை தான் நான் ருசிக்கிறேன். நீங்கள் தான் என்னுடைய ரியல் ஃபாதர் இல்லை. இந்த உலகத்தில் நம்மளை கேர் எடுக்கிறதுக்காக சோறு கொடுக்க, ட்ரெஸ்ஸு கொடுக்க, தங்க வைக்க, பாதுகாப்புக்காக ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் பெற்றோர்கள் நம்மோடு வருங்க, அவ்வளோதான். அப்படியே ஒவ்வொருத்தரும் அப்படியே பிரிஞ்சு போய்கிட்டே இருப்பாங்க. ஒரு ராக்கெட் இங்கேருந்து நம்ம மார்ஸ்க்கு அனுப்புகிறோன்னா ஒரு பர்டிகுலர் டிஸ்டன்ஸ் போனோடனே ஒரு விங் வந்து போயிடும், இன்னொன்று கலந்து விழுந்துடும், இன்னொன்று கலந்து விழுந்துடும், எல்லாமே விழுந்து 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 ஒவ்வொரு அந்த அந்த லேயர்ஸ்க்கு போகும்போது, அட்மாஸ்பியரிக் லேயர்ஸ் போகும்போது ஒரு ஒரு இதுவாக விழுந்துரும். விழுந்து கடைசியில் ஒரு சின்ன ஒரு பார்ட் மட்டும்தான் போய் மார்ஸில் ஃபிக்ஸ் ஆகும். கரெக்டா? அதே மாதிரி தான். ஆமென். இந்த உலக உறவுகளை நினைக்கிறதெல்லாம் தூர விட்டுருங்க. அந்த அவர்களை அவர்களை நேசிக்க வேண்டும். ஆனா இருதயத்துல நாம யோசிக்க வேண்டியது கர்த்தரை மட்டும்தான். அவரை பதிச்சுக்கோங்க. இப்படிப்பட்ட தேவன் என்னுடைய தகப்பனா இருக்கிறாரு, அவருடைய பிள்ளை நானு, நான் வந்து தப்பு செஞ்சேன், நான் ஏதோ அசுத்தத்தை மிதிச்சுட்டு வந்துட்டேன், நான் வந்து அசுத்தத்தோட மிதிச்சிட்டேன், நான் ஏதோ காலில் ஒரு சாக்கடையவே மிதிச்சிட்டேன், காலெல்லாம் கருப்பா இருக்கு, ரெண்டு காலும் ஒரு குழந்தைக்கு கருப்பா இருக்கு. அது வந்து என்ன சொல்றாங்க, டேடி என்ன சொல்றாங்க, ஏய் காலை கழுவிட்டு உள்ள வா. அது சொல்லுது, இல்ல நான் இப்படியே தான் வருவேன்னுது. அது உன்னை என்ன முரண்டு பிடிச்சி உள்ள வருது. அதான் ஆதாம் ஏவாள் பண்ண விஷயம் இல்ல, நான் இப்படியே தான் வருவேன் உங்ககிட்ட, வர முடியல இல்ல. அப்புறம் என்ன பண்றது, காலை கழுவ வச்சு தன்னுடைய விலையேற பெற்ற ரத்தத்தினால கழுவி சுத்திகரிச்சு எல்லாம் பண்ணி இப்ப வாடா தங்கம் அப்படின்னு தூக்கி எடுத்து அள்ளி முத்தமிடுகிற தேவன் நம் தேவன். நம்ம பாவம் செஞ்சாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, நம்மை தூக்கி எடுத்து கழுவி சுத்திகரித்து நம்மை முத்தமிடுகிற தகப்பன். நம்ம பா பாப்பா டாய்லெட் போயிடுச்சுன்னா தூக்கி போடுறதில்ல, ஐயோ சீ டர்ட்டி, இது பேட் ஸ்மெல் வருதுன்னு பாப்பாவை தூக்கி போட மாட்டோம் இல்லை. அதை கொஞ்சிட்டு அதை க்ளீன் பண்ணிட்டு மறுபடியும் அதுக்கு பவுடர் போட்டு லோஷன் போட்டு பவுடர் போட்டு குளிக்க வச்சு எல்லாம் பண்ணிட்டு அதை முத்தமிடுகிறோம். அதே தான் நம்ம கர்த்தர் கூட நம்மை செய்கிறார். அதனால தான் நம்ம பாவம் செஞ்சாலோ நம்ம எந்த ஒரு காரியத்தில் விலகிட்டோனாலோ பயந்து ஓடணும்னு அவசியமே கிடையாது. என் அப்பா அவர், என் அப்பா, he is my father. He never leave me nor forsake me. He is always with me today and forever. Amen. Hallelujah. கடைசி வரை நம்மோடு வருகிற தேவன். இது வந்து வார்த்தை இல்லை, இது அப்படியே தியானிங்க, இதுக்குள்ளேயே வாழுங்க. ஹல்லேலூயா. கர்த்தருடைய சமூகத்தை ஒவ்வொரு செகண்டும் உணர முடியும். அவருடைய அன்பை, அவருடைய அரவணைப்பை ஆழமாக நம்மளால புரிந்து கொள்ள முடியும். அவரோடையே வாழ முடியும். இந்த உலகத்துல மோசே இவர் ஏனோக்கு எப்படி தேவனோடு சஞ்சரித்தாரோ அப்படியாக நாமும் சஞ்சரிக்க முடியும். அப்ப இந்த ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சிடறேன். அப்போ வேலைக்காரன் தவறு செய்தான், அவனை வேலையை விட்டு துரத்திட்டாரு. பிள்ளை தவறு செய்தது கழுவி சுத்தப்படுத்தி சேர்த்து அணைத்து கொண்டார். அதுதான் நீங்களும் நானும். அப்போ இப்போ நீங்க பாத்தீங்கன்னா ஆண்டவர் வரப்போகிறார், வந்து நம்மளை சேர்த்து கொள்ள போகிறார். அப்ப ரெண்டே ரெண்டு விதமான சத்தம் வரும். என்ன சத்தம்னா, ஆரவாரத்தோடும் ஆஹ் தன்னுடைய தேவதூதர்களோடு ஆரவாரத்தோடு எக்காலத்தோடு சத்தத்தோடு வர்றாரே தேவன், அவரை வரவேற்கிற ஒரு கம்பீர சத்தம் நம்ம கிட்ட இருக்கா? இல்லைன்னா ஐயோ வந்துட்டாரே நான் ரெடி ஆகலையே அப்படி சொல்ற சத்தம் இருக்கிறதா அப்படின்றதத்தான் நம்ம இப்ப யோசிக்க வேண்டும். ஆமென். வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரத்துல கூட அந்த விஷயம் இருக்கு. ஹல்லேலூயா. அதை மட்டும் வாசித்து முடிச்சிடுறேன். ஹல்லேலூயா. சாரி, இன்னைக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா ஆஹ் ஏழாம் வசனம், இதோ மேகங்களுடனே வருகிறார், கண்கள் யாவும் அவரை காணும், அவரை குத்தினவர்களும் அவரை காண்பார்கள், பூமியின் கோத்திரத்தார் எல்லாரும் அவரை பார்த்து புலம்புவார்கள். அப்படியே ஆகும். இப்படி புலம்புகிற கூட்டத்துல நம்ம இருக்க போறோமா? இல்லைன்னா என் தேவன் வருகிறார், நான் அவர் அவரோடு கூட செல்லுவேன்னு சொல்லிட்டு மத்திய ஆகாயத்துல அந்த தெசலோனிக்கேர்ல இருந்துச்சு, ஒன்று தெசலோனிக்கேயர் நாலு இருபதா ஏதோ ஒன்று இருந்துச்சு அதுல. அப்போ ஆண்டவரை எதிர்கொண்டு அப்படியே அவரோடு கூட ஆகாயத்துல காணப்படும்படியாக அவரோடு கூட செல்வதற்கு நம்ம ஆயத்தமாக உற்சாகமாக அவருடைய அவருடைய வருகையை எதிர்பார்த்து காத்திருக்கிறவர்களாக நம்ம இருக்கிறோமா அப்படின்றத நம்ம யோசித்து பார்ப்போம். ஸோ நம்ம ஆண்டவர் வந்து இந்த உலகத்திலேயே அவரை ஆரவாரிக்கும் போதுதான் அவர் வரும்போதும் நம்மளால அவரை ஆரவாரித்து கொண்டாட முடியும். இந்த உலகத்திலேயே ஆண்டவரே என்ன ஆண்டவரே எனக்கு மட்டும் இப்படி பண்ணிட்டீங்க, என் வாழ்க்கை மட்டும் ஏன் ஆண்டவரே இப்படி டிசைன் டிசைனா கோண கோணையா போகுது, எதுவுமே சரியில்லையா ஆண்டவரே, வந்ததும் சரியில்லை, வாச்சதும் சரியில்லை, பெத்ததும் சரியில்லை, கட்டினதும் சரியில்லை, என்னுடைய காரியங்கள் எல்லாம் அப்படி இருக்கு, சுகமும் இல்லை, காசும் இல்லை, ஒன்றும் இல்லை அப்படி சொல்லி இந்த உலகத்துல ஆண்டவர் வந்து முறுமுறுக்கிறவர்களாக நம்ம இருக்கிறோமா, இல்லைன்னா ஆண்டவரை கொண்டாடுகிறவர்களாக இருக்கிறோமா? இருக்குதோ இல்லையா ஆண்டவரே, நான் வந்து லாசரு மாதிரி அந்த ஐஸ்வர்யவான் வீட்டு வாசலை பிச்சை எடுத்தாலும் பரவாயில்ல ஆண்டவரே, எனக்குள்ள வானத்தையும் பூமியை படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவாதி தேவன் ஆளுகை செய்கிறார்னு சொல்லிட்டு அவரோடு கூட அந்த உன்னதத்துல இந்த உலகத்திலேயே வாழ்கிறவர்களாக நம்ம இருக்கிறோமா? ஆராய்ந்து பார்ப்போம். இப்பயே செலக்ட் பண்ணுங்க, இப்பயே புலம்பாதீங்க. இப்ப நம்ம புலம்பல்களை எல்லாத்தையும் ஒழித்து விட்டு கர்த்தரை கொண்டாடுவதையும் கர்த்தரை துதிப்பதையும் கர்த்தரை போற்றுவதையும் கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை சிந்திப்பதையுமே பழக்கமாக லைஃப் ஸ்டைலா கொண்டு வாங்க. ஏனெனில் ஒன்று தெசலோனிக்கேயர் நாலு பதினாறு சொல்லுது, ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோட கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம். ஆகையால் இந்த வார்த்தைகளினாலே நீங்கள் ஒருவரை ஒருவர் தேற்றுங்கள். ஆமென். ஹல்லேலூயா.